பர்கூர் மலைப்பகுதியில் சட்டவிரோதமாக வெடிபொருட்களை பயன்படுத்தி பாறைகளை உடைத்த நபர் கைது. ஜெலட்டின் குச்சிகள், எலக்ட்ரிக் டெட்டினேட்டர்கள் மற்றும் கம்பரசர் டிராக்டர் பறிமுதல். வெடிபொருட்களை வழங்கிய நபரை தேடும் போலீசார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பர்கூர் மலைப்பகுதி தாளக்கரை மலை கிராமத்தில் மாவோயிஸ்ட் தடுப்பு போலீசார் வழக்கமான ரோந்து பணி மேற்கொண்டிருந்த போது அங்குள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் உள்ள பாறைகளை வெட்டி எடுக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை பார்த்துள்ளனர். தொடர்ந்து அங்கு பாறைகளை உடைத்துக் கொண்டிருந்த நபரை பிடித்து விசாரணை நடத்தியதில் அவர் அந்தியூர் அருகே உள்ள கோவிலூர் பகுதியைச் சேர்ந்த அர்ஜுனன் வயது நாற்பத்தி ஒன்று என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் சட்ட விரோதமாக ஜெலட்டின் குச்சிகள் மற்றும் எலக்ட்ரிக் டெட்டனேட்டர்களை பயன்படுத்தி பாறைகளை வெடித்து வைத்து தகர்த்ததும் கம்பரசர் டிராக்டரை கொண்டு கற்களை உடைத்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரிடமிருந்து நூத்தி பத்து ஜெலட்டின் குச்சிகள், நூத்தி தொண்ணூத்தி நான்கு எலக்ட்ரிக் டெட்டனேட்டர்கள் மற்றும் பாறைகளை உடைக்க பயன்படுத்திய கம்பரசர் டிராக்டர் ஆகியவற்றை பறிமுதல் செய்வதோடு அர்ஜுனனை கைது செய்து பர்கூர் காவல் நிலையம் அழைத்து வந்தனர். தொடர்ந்து பர்கூர் போலீசார் அர்ஜுனனிடம் விசாரணை நடத்தியதில் மலை கிராமத்தில் உள்ள கோவிலுக்காக பாறைகளை வெட்டி எடுப்பதாக கூறியவர் வெடிப்பொருட்களை கல்பாவி பகுதியைச் சேர்ந்த பாலசுப்பிரமணி என்பவரிடம் வாங்கியதாக தெரிவித்துள்ளார். விசாரணைக்கு பிறகு அர்ஜுனன் மீது வழக்கு பதிவு செய்து பர்கூர் போலீசார் அவரை பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் வெடிபொருட்களை வழங்கிய பாலசுப்ரமணி மீது வழக்கு பதிவு செய்த பர்கூர் போலீசார் அவரை தேடி வருகின்றனர்.